Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னை அம்பத்தூரில் புல்லட் வாகனத்தை தள்ளிச் சென்ற திருடனை போலீசார் தேடி வருகின்றனர். எம்டிஹெச் சாலையில் தனியார் மருத்துவமனையில் நிறுத்தப்பட்ட வாகனத்தை அதிகாலை நேரத்தில் மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்றுள்ளார். எந்தவித பதற்றமும் இன்றி அந்த நபர் இருசக்கர வாகனத்தை தள்ளிச் செல்லும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.